TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் பொது தமிழுக்காக நிறைய SHORTCUTS வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்கள். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்துப்பாட்டு நூல் பற்றி பார்க்க போகிறோம். பத்துப்பாட்டு நூல்கள் தமிழில் இருக்கிற ஒவ்வொரு நூல்களும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்களோட பண்பாடு, பெருமை பற்றி சொல்கிற நூல்கள்லாம் நிறையா இருக்குது. இதில் பத்துப்பாட்டு அப்படிங்கிறது 17 மேற்கணக்கு நூல்களில் ஒன்று. 8 தொகையும் பத்து பாட்டும் 17 மேற்கணக்கு நூல்களில் ஒன்று. இது ஏன் அப்படின்னு சொல்ற 17 மேற்கணக்கு நூல்களில் வருது அப்படின்னா இதில் அடிவரையறை வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து 17 மேற்கணக்கு நூல்களில் வரும். இந்த பத்து பாட்டு வந்து ஒவ்வொரு நூல்களும் பார்த்தீங்க அப்படின்னா அது மூலியமா நம்ம வந்து நிறைய குறிப்புகள் தெரிஞ்சுப்போம். அப்போ பத்து பாட்டுல நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். பத்து பாட்டு நூல்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம SHORTCUTS வச்சு படிப்போம். பத்து பாட்டு நூல்கள்லேருந்து என்னென்ன குறிப்புகள் இருக்குது, அது என்ன பொருள் இருக்குது, என்ன திணை குறிப்பிட்டிருக்காங்க, நூல் ஆசிரியர்கள் யாரு, அப்படி பாட்டுடை தலைவன் யார் குறிப்பிட்டிருக்காங்க, பாடல் அடி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து நம்ம SHORTCUTS வச்சு படிப்போம். அடுத்து என்ன பாவகை யூஸ் பண்ணியிருக்காங்க, அது மூலியமா நம்ம பொதுவான குறிப்புகள் என்னென்ன இருக்குது, பத்து பாட்டோட வேறு பெயர்கள்லாம் என்ன, ஒவ்வொரு நூலுக்கான வேறு பெயர்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான எல்லாமே SHORTCUTS நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்து பாட்டு நூல்கள் என்னென்ன இருக்குது, அது எப்படி வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான SHORTCUTS பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பத்து பாட்டு நூல்களில் மொத்தம் 5 வந்து ஆற்றுப்படை நூல்கள் இருக்குது. ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னா என்னன்னா, ஆறுனா என்னன்னா வழிகாட்டுற நூல்கள். மற்றவங்களுக்கு ஒரு வழியை காட்டுற நூல் தான் வந்து ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுல மொத்தம் எத்தனை ஆற்றுப்படை நூல்கள் இருக்குன்னா 5 இருக்கு. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும் பாணாற்றுப்படை, அடுத்து மலைப்படுகடாம். மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கூத்தர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து ஆற்றுப்படை நூல்கள். இந்த நூல்களை எப்படி எளிதில் ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் முருகனை பார்க்க பொறுமையா, அடுத்து மலை எடுத்துக்கோங்க. சிறுமலை பெருமலை கடந்து என்னென்ன எடுத்துட்டு போறோம் அப்படின்னா குறிஞ்சி பூ எடுத்துட்டு போறோம், முல்லைப்பூ எடுத்துட்டு போறோம், பாலைப்பூ எடுத்துட்டு போறோம், நெல் எடுத்துட்டு மதுரைக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முருகனை பார்க்க பொறுமையா சிறுமலை பெருமலை கடந்து குறிஞ்சிப்பூ, முல்லைப்பூ, பாலைப்பூ, நெல் எடுத்துக்கிட்டு மதுரைக்கு போறோம் அப்படி. அடுத்து நம்ம பார்க்க போறது பத்து பாட்டோட குறிப்புகள். பத்து பாட்டோட குறிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மார்க்ல இதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பத்து பாட்டோட இலக்கணம் கூறும் நூல் வந்து பன்னிரு பாட்டியல். பத்து பாட்டு அப்படிங்கிறது என்னன்னா 100 அல்லது அதற்கு மேலான அடிகளால் ஆன 10 தனித்தனி நூல்களை கொண்ட நூல் தான் வந்து அதோட தொகுப்பு தான் வந்து பத்து பாட்டு அப்படின்னு சொல்லுவோம். பத்து பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா 18 மேற்கணக்கு நூல்கள்ல ஒன்று. 8 தொகையும் 10 பாட்டும் வந்து 18 மேற்கணக்கு நூல்கள்ல ஒன்று. 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றது வந்து 8 தொகையும் 10 பாட்டும். இது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா இதுல வந்து அடிகள் வந்து அதிகம், அதனால வந்து இதுல வந்து 18 மேற்கணக்கு நூல்கள்ல சொல்றாங்க. பத்து பாட்டுல அகம் பற்றி நூல்கள் வந்து மொத்தம் 3. முல்லைப்பாட்டு, குறிஞ்சி பாட்டு, பட்டினப்பாலை. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூக்கள் பெயர்கள் வச்சு வரும். முல்லைப்பூ, குறிஞ்சிப்பூ, பாலைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு வரதுலாம் வந்து அகம் பற்றியது. அகம்ங்கிறது என்னன்னா அன்பு, வீடு, இடம், இல்லறம் பத்தி சொல்றதுதான் வந்து அகநூல்கள். அகநூல்கள் வந்து மொத்தம் 3 இருக்கு. பத்து பாட்டோட புறம் பற்றி சொல்றதுதான் வந்து மொத்தம் 6 நூல்கள் இருக்கு.
அகமா புறமும் சேர்ந்தது தான் வந்து நெடுநல் வாடை. நெடுநல் வாடை ஒரு நூல் மட்டும் அகமும் புறமும் பத்தி சொல்லுது. பத்து பாட்டுல ஆற்றுப்படை நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 நூல்கள். பத்து பாட்டுல சிறிய நூல் அப்படிங்கிறது முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு தான், முல்லைப்பூ தான் வந்து ரொம்ப சின்ன பூ அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த அடிகள்லாம் ஒவ்வொரு நூலும் நான் வரும்போது அதுக்கு எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஷார்ட்கட் சொல்றேன். அடுத்து பத்து பாட்டோட பெரிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை காஞ்சி. மதுரை தான் வந்து இருக்கிறதுலே பெரிய நூல் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பெரிய ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அதனால பெரிய நூல் வந்து மதுரை காஞ்சி. ஆற்றுப்படை நூல்களை வந்து சின்னது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருணர் ஆற்றுப்படை. ஆற்றுப்படை நூல்களை பெரியது பார்த்தீங்க அப்படின்னா மலைப்படுகடாம். சிறியது பொறுமையா இருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப சின்னவங்களாம் வந்து பொறுமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து பொருணர் ஆற்றுப்படை வந்து சிறியது. பெரியது பார்த்தீங்க அப்படின்னா மலை வந்து பெருசு, அதனால வந்து ஆற்றுப்படை நூல்களை பெருசு பார்த்தீங்க அப்படின்னா மலைப்படுகடாம். பத்து பாட்டு பாடினவங்க வந்து புலவர் வந்து 8 பேர், மொத்தம் 8 பேர் வந்து பாடியிருக்காங்க. பாடப்பட்டோர் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டுடை தலைவர் வந்து மொத்தம் 6 பேர். இப்போ வந்து ஒவ்வொரு ஆற்றுப்படை நூல்களாக நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது திருமுருகாற்றுப்படை. இதுல பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றுப்படை. இதுல வந்து திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லிட்டு வருது. பொருள் வந்து ஆற்றுப்படை. திணை வந்து புறத்திணை பற்றியது. நூல் ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா நக்கீரர். பாட்டுடை தலைவன் வந்து முருகன். பாடல் அடி பார்த்தீங்க அப்படின்னா 3 1 7. பாவகை வந்து ஆசிரியர். இது எப்படி ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நூல் ஆசிரியர் வந்து நக்கீரர். இதை உங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, முருகன் வந்து பஞ்சாமிர்தம் தருவாங்க பார்த்தீங்களா, முருகன் கோயில்லாம் வந்து பஞ்சாமிர்தம் தருவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம நக்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ட்ரிக்குக்காக தான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் பாட்டுடைய தலைவர் வந்து முருகன். இதுல இப்போ பேர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா முருகன் சொல்லிட்டு வந்திருக்கு, அதனால முருகன். பாடல் அடி வந்து 3 1 7. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, முருகன் வந்து பட்டை போட்டிருப்பாங்க இல்லையா, நடுவில் வந்து ஒரு பொட்டு இருக்கும். பட்டையில வந்து மூன்று கோடுகள் இருக்கும். 3 நடுவில் வந்து ஒரு பொட்டு வச்சிருக்காங்க. முருகனை பத்தி 7 நாளும் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். 7 நாளும் வந்து நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ 3 1 7. அடுத்து திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். 10 பாட்டு நூல்களிலே வந்து முதலில் வைத்து எண்ணப்படுவது வந்து திருமுருகாற்றுப்படை தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடவுளை பத்தி சொல்றதுனால இது காப்பு செயல் போல அமைஞ்சிருக்கு. இது முருகப்பெருமானை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டிருக்கு. ஆபத்துல மாட்டிக்கொண்ட ஒரு புலவன் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிவகைகளை இந்நூல் குறிப்பிடுகிறது. ஏனைய ஆற்றுப்படை நூல்கள் பரிசில் பெற செல்வோரின் பெயரால் அமைய திருமுருகாற்றுப்படை மட்டும் பரிசில் கொடுப்போன் பெயரால் அமைந்துள்ளது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொருணர் ஆற்றுப்படை. பொருணர் ஆற்றுப்படையும் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றுப்படையெல்லாம் வருது. திணை வந்து புறத்திணை. நூல் ஆசிரியர் வந்து முடத்தாம கண்ணியார். பாட்டுடை தலைவன் வந்து சோழன் கரிகாலன். உங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, கன்னியார், கன்னியார்னா பெண்கள், பெண்கள் வந்து பொறுமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து சோழன் கரிகாலன். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, சோழ மன்னன் வந்து பொறுமையா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ நூல் ஆசிரியர் வந்து முடத்தாம கண்ணியார். அடுத்து வந்து பாட்டுடை தலைவன் வந்து சோழன் கரிகாலன். பாடல் அடி பார்த்தீங்க அப்படின்னா 2 4 8. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, பொறுமையா இருந்தா பெருகிக்கிட்டே போகும். 2 வந்து 4 ஆகும், 4 வந்து 8 ஆகும். அது மாதிரி பெருகிக்கிட்டே போகும். பொறுமையா இருந்தோம் அப்படின்னா நம்மளோட செல்வம் பெருகிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
பாவகை பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சியடிகள் கலந்த ஆசிரியப்பா. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, பொறுமையா இருந்தா யாரையும் வஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பத்து பாட்டுல மேக்சிமம் உங்களுக்கு வர்றது வந்து ஆசிரியப்பா தான் வரும். 3 நூல்கள்ல மட்டும்தான் வஞ்சிப்பா வரும். எது எதுல பார்த்தீங்க அப்படின்னா பொருணர் ஆற்றுப்படையில வரும். அடுத்து மதுரை காஞ்சியில வரும், மதுரை காஞ்சியில வரும். அடுத்து பட்டினப்பாலையில வரும். இதனால இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, பொறுமையா இருந்தா யாரையும் வஞ்சிக்க மாட்டாங்க, மதுரையில இருக்கிறவங்க யாரையும் வஞ்சிக்க மாட்டாங்க, பட்டினத்துல இருக்கிறவங்க யாரையும் வஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொருணர் ஆற்றுப்படையில நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தமிழரோட பண்பாடான விருந்தினரை ஏழடி நடந்து சென்று வரவேற்றலும் வழி அனுப்புதலும் குறித்து இந்நூல் குறிப்பிடுகிறது. அப்ப விருந்தினரை உபசரிக்கிறதை பத்தி பொருணர் ஆற்றுப்படை வந்து சொல்றாங்க. பொருணர் ஆற்றுப்படையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒருவரை போல வேடமிட்டு பாடுபவர் தான் வந்து பொருணர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவரை போல வேடமிட்டு பாடுபவர். பொருணர் ஆற்றுப்படை போர்க்களம் பாடும் பொருணரை கூறுகிறது. அடுத்து சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையோட பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றுப்படை. திணை வந்து புறத்திணை. நூலாசிரியர் வந்து நல்லூர் நத்தனார். பாட்டுடை தலைவர் வந்து நல்லியக்கோடன். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, சிறிய பணம் உள்ளவங்களாம் வந்து நல்லவங்களா இருப்பாங்க. சிறிய பணம் இருக்கிறவங்களாம் வந்து கொஞ்சமா பணம் இருக்கிறவங்களாம் வந்து நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆசிரியர் இயர் முடிகிறது நத்தனார். இதுலயும் பாத்தீங்கன்னா இருன்னு சொல்லிட்டு முடியும். ஆசிரியர் வந்து இருன்னு சொல்லி நல்லூர் நத்தனார் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். ஸோ சிறிய பணம் இருக்கிறவங்களாம் நல்லவங்களா இருப்பாங்க. நல்லூர் நத்தனார். பாட்டுடை தலைவன், தலைவன் வந்து கோடன் இன்னுன்னு சொல்லிட்டு முடியும் பாருங்க, நல்லிய கோடன். பாடல் அடி பார்த்தீங்க அப்படின்னா 2 6 9. பாவகை வந்து ஆசிரியப்பா. இந்த 2 6 9 எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, 2 6 இருக்கு, 2 6க்கு நடுவுல 9 மீன்கள் இருக்கு. அதை தான் வந்து சிறிய பணம் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 2 6க்கு நடுவுல 9 மீன்கள் இருக்கு, அதை தான் சிறிய பணம் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. ஸோ 2 6 9. சிறு பாணாற்றுப்படையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பார்ப்போம். கடையேழு வள்ளல்களான பாரி, பேகன், காரி, ஓரி போன்றோர் கொடை வழங்குதல்ல வல்லமை படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிறு பாணாற்றுப்படை சொல்லுது. ஸோ சிறு பாணாற்றுப்படை வந்து குறுநில மலர்களை பத்தி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து ஓய்மா நாடு அப்படிங்கிறது திண்டிவனத்தை ஒட்டி உள்ள பகுதி. இடைக்கழி நாடு அப்படிங்கிறது செங்கற்பட்டு மாவட்டத்துல மதுராந்தக வட்டத்துல உள்ள கடற்கரை பகுதி அப்படிங்கிறது நம்ம சிறிய பாணாற்று முறை மூலயமா தெரிஞ்சுக்கிறோம். உப்பங்கழிக்கும் கடலுக்கும் நடுவுல இடைப்பட்ட பகுதி தான் இடைக்கழி நாடு. இடைக்கழி நாடு கடலுக்கும் உப்பங்கழிக்கும் நடுவுல தான் இந்த நாடு இருக்கு, இடைக்கழி நாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் இருக்கு. அடுத்து பெரும்பாணாற்றுப்படை பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றுப்படை. திணை பார்த்தீங்க அப்படின்னா புறத்திணை. நூல் ஆசிரியர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாட்டுடை தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, பெரிய பணம் இருந்துச்சு அப்படின்னா, பெரிய பணம் இருந்துச்சு அப்படின்னா எல்லார் கண்ணும் உறுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து பாட்டுடை தலைவனுக்கு பெரிய தொண்டை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு ட்ரிக்குக்காக தான் பெரிய தொண்டை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பெரிய தொண்டைமான், தொண்டைமான் இளந்திரையன். அப்புறம் பெரிய பணக்காரவங்க எல்லாமே வந்து 500 ரூபாய் நோட்டா தான் வச்சிருப்பாங்க. ஸோ பாடலில் வந்து 500, பாவகை வந்து ஆசிரியப்பா.
பெரும்பாணாற்றுப்படையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பார்ப்போம். இந்நூலானது பேரியால் வாசிக்கும் பாணொருவன் வறுமையால் வாடும் இன்னொரு பாணனை தொண்டைமான் இளந்திரையன் என்னும் மன்னனிடம் ஆற்றுப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டோட திணை வந்து அகத்திணை. நூல் ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா நப்பூதனார். பாட்டுடை தலைவர் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, முல்லைப்பூ வச்சா பூதம் வந்து பூதம் பிடிச்சிக்கும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முல்லைப்பாட்டு நப்பூதனார். பாட்டுடை தலைவன் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து மொத்தம் 3 நூல்களுக்கு பாட்டுடை தலைவனாக வருவான். எது எதுலன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி வந்து அவரோட பாட்டுடை தலைவன் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன். அடுத்து பார்த்தீங்கன்னா நெடுநெல் வாடை, நெடுநெல் வாடை, நெடுநெல் வாடை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, பாண்டியன் வந்து மதுரையை சேர்ந்தவன், நெடுஞ்செழியன் வந்துருச்சு. ஸோ நெடுநெல் வாடை, வாடை வாடையா இருக்கிறது என்னது? முல்லைப்பூ தான் வாடையா இருக்கும். ஸோ முல்லைப்பாட்டு. பாடல் அடி வந்து 103. முல்லைப்பாட்டில் தான் இருக்கிறதுல கம்மியான அடி இருக்கு. ஸோ 103 அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோ. 2க்கு பதிலாக 0 வந்திருக்கு. 103. பாவகை பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியப்பா. அடுத்து முல்லைப்பாட்டுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முல்லைத்திணைக்குரிய பெரும்பொழுதான கார்காலமும் சிறு பொழுதான மாலை காலமும் சிறப்பாக கூறுறது வந்து முல்லைப்பாட்டுல தான் சொல்லியிருக்காங்க. இறுதியில முல்லை நிலத்தோட இயல்பும் தலைவனின் நிலையும் கார்காலத்திற்கு பிறகு கூதிர்காலத்துல அவன் திரும்புறதை பத்தியும் முல்லைப்பாட்டுல சொல்லியிருக்காங்க. மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியில என்ன திணை சொல்லியிருக்காங்க அப்படின்னா மருதத்திணை, புறத்திணை பற்றியது. நூல் ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா மாங்குடி மருதனார். பாட்டுடை தலைவன் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன். மாங்குடி, மாங்குடிங்கிறது பெரிய குடி வந்து மதுரை காஞ்சி. பாண்டியன் நெடுஞ்செழியன் பாட்டுடை தலைவனா வரா. பாண்டியன் நெடுஞ்செழியன் எதுலாம் வருவான் அப்படின்னா மதுரை காஞ்சி, அடுத்து நெடுநெல் வாடை, முல்லைப்பாட்டு. நெடுநெல் வாடை, பாண்டியன் வந்து மதுரையை சேர்ந்தவன். அப்புறம் நெடுஞ்செழியங்கிறது நெடுநெல் வாடை, முல்லைப்பூ வந்து வாடையா இருக்கு. பாடல் அடி பார்த்தீங்க அப்படின்னா 7 8 2. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, மதுரை வந்து ரொம்ப அழகான ஒரு ஊரு. அதை எல்லோரும் எட்டி எட்டி பார்க்கணும் அப்படின்னா 2 கண்ணு பத்தாது. மதுரையோட அழகை எல்லோரும் எட்டி பார்க்கணும்னா 2 கண்ணு பத்தாது அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 7 8 2. பாவகை பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா வஞ்சிப்பா. வஞ்சிப்பா வந்து மொத்தம் 3 நூல்கள்ல வரும். மதுரையில வரும். மதுரை வந்து மதுரையில இருக்கிறவங்க அப்படிலாம் வந்து யாரையும் வஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுப்போம். அடுத்து பட்டினப்பாலை, பட்டினத்துல இருக்கிறவங்களாம் யாரையும் வஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சிப்பாலை வந்து மொத்தம் 3 நூல்கள். ஏற்கனவே நம்ம ஒரு நூல் பார்த்துட்டோம். இது வந்து ரெண்டாவது நூல் மதுரை காஞ்சி. அடுத்து வந்து பட்டினப்பாலை பார்க்க போறோம். அடுத்து மதுரை காஞ்சியிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பார்ப்போம். மதுரை காஞ்சி வந்து நிலையாமையை உணர்த்தும் ஒரு நூல். அதுதான் வந்து நிலையாமை, உலகத்துல இருக்கிற உலக இன்பங்கள்லாம் வந்து நிலையாமை அப்படின்னு சொல்றது வந்து மதுரை காஞ்சி. அடுத்து தொல்காப்பியரும் காஞ்சித்திணை நிலையாமை பற்றியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புறப்பொருள் வெண்பா மாலை காஞ்சித்திணை போர் பற்றியது. மதுரையை ஆண்ட பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு பொருட்செல்வம், இளமை, யாக்கை இதெல்லாம் வந்து உலக இன்பங்கள்லாம் நிலையற்றவை அப்படின்னு சொல்றதுதான் வந்து மதுரை காஞ்சி. நெடுநல் வாடை. நெடுநல் வாடையோட திணை பார்த்தீங்க அப்படின்னா முல்லை திணை, வஞ்சி திணை. இது அகமும் புறமும் பற்றிய நூல். இது பார்த்தீங்க அப்படின்னா பத்து பாட்டுல இருக்கிற ஒரு நூல் தான் வந்து அகமும் புறமும் பற்றியது. அதுதான் வந்து நெடுநல் வாடை. நூலாசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா நக்கீரர். பாட்டுடை தலைவன் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, நெடு நாள் ஆயிடுச்சு, கீரை வந்து நெடு நாள் ஆயிடுச்சு, அதனால ரொம்ப வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ட்ரிக்குக்காக தான். கீரை வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாண்டியன் நெடுஞ்செழியன், நெடுன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. நெடுநல் வாடை ரொம்ப வாடை அடிக்கிறதுனால எல்லாரும் எட்டி எட்டி போறாங்க, எல்லாரும் எட்டி எட்டி போறாங்க. ஸோ பாடல் அடி பார்த்தீங்க அப்படின்னா 188, எட்டி எட்டி போறாங்க. பாவகை வந்து ஆசிரியப்பா. நெடுநல் வாடை இதை பிரிச்சிங்க அப்படின்னா நெடுமை நன்மை வாடை, மூணு நெடுமை கூட்டல் நன்மை கூட்டல் வாடைன்னு வரும். நெடுமையா இருக்கிறது யாரு அப்படின்னா இந்த வாடை காற்று வந்து தலைவிக்கு ரொம்ப நெடுமையா இருக்கு. ஆனா தலைவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது நன்மை பயக்கிறதா இருக்கு, தலைவனுக்கு வந்து நன்மை பயக்கிறதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெடுநல் வாடை சொல்லுது. தலைவன் பிரிவால் வருந்தும் தலைவிக்கு நெடிய வாடையாகவும் கடமையாற்றும் வேந்தனுக்கு நல் வாடையாகவும் திகழ்வதால் நெடுநல் வாடை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூல் பேர் வந்திருக்கு. குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி பாட்டோட திணை பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி திணை. ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா கபிலர். பாட்டுடைய தலைவன் வந்து ஆரிய அரசன் பிரகதன். இவங்களை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா காப்பியை வந்து உறிஞ்சி குடிச்சா பிரமாதமா இருக்கும், பிரமாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ட்ரிக்குக்காக தான். காப்பியை உறிஞ்சி குடிச்சா பிரமாதமா இருக்கும். நூலாசிரியர் கபிலர். பாட்டுடைய தலைவன் வந்து ஆரிய அரசன் பிரகதன். பாடல் அடி பார்த்தீங்க அப்படின்னா 2 6 1. குறிஞ்சி பூ வந்து ஒரு அரிய வகை பூ, ஒரு அரிய வகை பூ இல்லையா, அது வந்து 2 6க்கு நடுவுல பூத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 2 6 2 6 இருக்கு பார்த்தீங்களா, 2 6க்கு நடுவுல குறிஞ்சி பூ பூத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாவகை வந்து ஆசிரியப்பா. குறிஞ்சி பாட்டுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரிய அரசன் பிரகதனுக்கு தமிழ் அறிவித்ததற்காக கபிலர் பாடினார் அப்படின்னு சொல்லிட்டு குறிஞ்சி பாட்டை சொல்லுவாங்க. இதுல தமிழுங்கிறது அகப்பொருள் பற்றியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல 99 பூக்கள் பெயர் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. குறிஞ்சி பூங்கிறது 12 ஆண்டுக்கு ஒரு முறை பூத்திருக்கு. இப்பாடல் தோழி செவிலித்தாய் கூறுவதாக அமைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மொத்தம் 90 வகையான பூக்கள் இருக்கு. 12 ஆண்டுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூ பூக்கும். பட்டினப்பாலை. பட்டினப்பாலை பார்த்தீங்க அப்படின்னா நெய்தல் திணையும் பாலை திணையும் சொல்லியிருக்காங்க. நூல் ஆசிரியர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாட்டுடை தலைவர் வந்து சோழன் கரிகாலன். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா பட்டினத்துல இருக்கவங்கள பார்த்தா கண்ணு உறுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏற்கனவே பெரிய பாணாற்று படைக்கு நம்ம பார்த்துருக்கோம் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இப்ப பட்டினப்பாலைக்கும் இவர் தான் வந்து ஆசிரியர். பட்டினத்துல இருக்கவங்கள பார்த்தாலும் கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து சோழன் கரிகாலன் பாலை வந்து காலில் ஊற்றிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பாலை காலில் ஊற்றிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பாடல் அடி பார்த்தீங்க அப்படின்னா 301. குறிஞ்சி பூக்கு வந்து 103 இருக்கிறதுலே சின்னது வந்து முல்லைப்பாட்டு தான். இருக்கிறதுல சின்னது வந்து முல்லைப்பாட்டு தான். முல்லைப்பாட்டுக்கு வந்து அடி பார்த்தீங்க அப்படின்னா 103. முல்லைப்பாட்டை திருப்பி போட்டீங்க அப்படின்னா 301 வருதா? 103 வந்து திருப்பி போட்டீங்கன்னா 301. இது வந்து பட்டினப்பாலை. 103ங்கிறது வந்து முல்லைப்பாட்டு, 301 அப்படிங்கிறது வந்து பட்டினப்பாலை. பாவகை பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியப்பா வஞ்சிப்பா. பட்டினத்துல இருக்கிறவங்கலாம் யாரையும் வஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பட்டினப்பாலை. பாலைத்திணையும் காவிரி பூம்பட்டினம் நகரத்தை வளத்தை சொல்றது தான் வந்து பட்டினப்பாலை. காவிரி பூம்பட்டினத்தோட வளத்தை சொல்றது தான் வந்து பட்டினப்பாலை. காவிரிப்பட்டினத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தோம்னா பூம்புகார். காவிரி பூம்பட்டினத்துக்கு இன்னொரு பேர் வந்து பூம்புகார். இந்நூல் அரங்கேற்றப்பட்ட இடம் பார்த்தீங்க அப்படின்னா 16 கால் மண்டபம். அடுத்து மலைப்படுகடாம். மலைப்படுகடாமும் வந்து ஆற்றுப்படை தான், ஆற்றுப்படை நூல்கள் தான். மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்க அப்படின்னா கூத்தர் ஆற்றுப்படை. திணை வந்து புறத்திணை பற்றியது. நூல் ஆசிரியர் வந்து பெருங்கௌசிகனார். பாட்டுடை தலைவன் வந்து நன்னன் செய் நன்னன். மலையில இருக்கிறவங்களாம், மலை ரொம்ப பெருசு, ஸோ பெருங்கௌசிகனார். மலையில இருக்கிறவங்களாம் வந்து எல்லாருக்கும் நன்மை செய்வாங்க. மலையில இருக்கிறவங்களாம் வந்து நன்மை செய்வாங்க. பாடல் அடி பார்த்தீங்கன்னா 583. இது பெரிய மலையில 5 பேர் நடக்கிறாங்க. 5 பேர் வந்து எட்டி எட்டி நடக்கிறாங்க. ஏன் அப்படின்னா 3 வேளையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. 3 வேளையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. மலையில இருக்கிறவங்கலாம் மலையில 5 பேர் போறாங்க, ட்ரெக்கிங் போறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 பேர் வந்து ட்ரெக்கிங் போறாங்க. ஸோ எட்டி எட்டி நடக்கிறாங்க. ஏன் அப்படின்னா 3 நேரமும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. பாவகை பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியப்பா. கடாம் அப்படிங்கிறது ஒரு மதம் பிடித்த பெரிய யானையோட முழக்கம். மதம் பிடித்த யானை பிளிரும் ஓசை போல் மலையின் ஓசை அமைகிறதுனால இதுக்கு வந்து மலைப்படு கடாம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். இது வந்து இதுல வந்து இந்த நூல்ல வந்து இசைக்கருவிகளோட பெயர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. யாழை பத்தி நிறைய புகழ்ந்து சொல்லியிருக்காங்க. யாழ் இசை பத்தி இருக்கு பார்த்தீங்களா, அதை பத்தி நிறைய புகழ்ந்து சொல்றது வந்து மலைப்படுகடாம். இப்ப பத்து பாட்டோட வேறு பெயர்கள்லாம் பார்ப்போம். திருமுருகாற்றுப்படை, அதுக்கு வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா முருகு புலவர் ஆற்றுப்படை. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா முருகு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. முருகனை பத்தி புலவர்கள் நிறைய பேர் பாடியிருப்பாங்க. ஸோ புலவர் ஆற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை வந்து சிறப்புடையதான சிறுபாணாற்றுப்படை, அதுல பேர்லேயே வந்திருக்கு சிறப்புடையதான சிறுபாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை பானாறு சமுதாய பாட்டு. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா பெரிய ஆறு எல்லாமே வந்து சமுதாயம் முழுக்க பரவி இருக்கும். பெரிய ஆறு எல்லாமே சமுதாயம் முழுக்க பரவி இருக்கும். ஸோ பானாறு சமுதாய பாட்டு. மதுரை காஞ்சி மாநகர் பாட்டு, காஞ்சி பாட்டு. இதுலேயே மாநகருங்கிறது மதுரையை குறிக்குது. கூடர் தமிழ், தமிழ் சொல்றதுனால மதுரை காஞ்சி. காஞ்சி பாட்டு, காஞ்சி வந்திருக்கிறதுனால காஞ்சி பாட்டு. நெடுநல் வாடை பத்து பாட்டின் இலக்கிய கருவூலம், மொழிவள பெட்டகம், சிற்ப பாட்டு. இப்போ நெல்லுலாம் வந்து கருவூலத்தை சேர்த்து வைப்பாங்க, பெட்டகத்தில் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் சிற்பப்பாட்டுங்கிறது நெடுநல் வாடை. மலைப்படுகடம் வந்து கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடமோட இன்னொரு பேர் வந்து கூத்தராற்றுப்படை. மலையில வந்து இருக்கிறவங்கெல்லாம் வந்து நல்லா மகிழ்ச்சியா இருப்பாங்க, கூத்தாடிட்டு இருப்பாங்க, மகிழ்ச்சியா கூத்தாடிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து குறிஞ்சி பாட்டுங்கிறது பெருங்குறிஞ்சி.
அடுத்து களவியல் பாட்டு. குறிஞ்சி போன்ற ஒரு அரிய வகை பூ இல்லையா, அந்த பூவை யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா களவாடிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. களவியல் பாட்டு. பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு பாலை பாட்டு. பட்டினத்தில் இருக்கவங்களாம் யாரையும் வஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பத்து பாட்டோட முழுமையான தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.